என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட?
லேட்டா வந்தா வடை கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு எப்படியும் சாப்பிட்டு போலாங்கிற முடிவோட வந்திருக்கேன்.
மாப்பிள, காலையில இருந்து வயிறு சரியில்லை. ஒரு தடவை கம்மா பக்கம் போயிட்டு வந்துடுறேன். நீ போயிட்டு அப்புறம் வாங்க.
மச்சான், அடிக்கடி இப்படி ஆனாதான் குடல் சுத்தமாகும். நீ கவலைப்படாம கம்மாய்க்கு போ, கடைய நான் பாத்துக்கிறேன். போ மச்சான்.
நான் போட்டுமா?
டேய், இங்க போயிடாதடா. இந்த ஊர்லயே நான் தான் மைனர், மைனருக்கு மைனர். என் மூஞ்சிலேயே நீ மாவு அடிச்சிட்டியா? உன்னை நான் மாவு அடிக்காம விட மாட்டேன்டி.
மாப்பிள இங்க பாரு.
பார்க்க மாட்டேன்.
அட சும்மா பாரு. ஊரா விட்டு அடுப்புல குளிர் காயறது, ஓசியில சுகம் தேடுறது, இதெல்லாம் சொர்ண கட்ட விஷயம். இதெல்லாம் விட்டுட்டு மானசம் வாழ கத்துக்க. போப்பா.
மச்சான், ஒரு சொம்பு தண்ணி கூட மூஞ்சி கழிக்கிறேன்.
மறுபடியும் ஓசியா? உன் புத்தி ஒண்ணு விட்டு போதா? போய் வீட்டுல கழுவு.
ஏம்பல இவ்வளவு ஜாமான் செட்லாம் வாங்கியிருக்க, ஏது பணம்?
பெரியவர் நம்ம காசு கொடுத்துருக்காரு. சொசைட்டிக்கு பால் ஊத்த அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் நமக்கு என்ன கவலை?
உண்மைதான், இனிமே நமக்கு கவலை.
நீங்க ரெண்டு பேரும் என்ன சதி பண்றது நல்லா இல்ல. வடிவு, வடிவு, வடிவு.
என்ன பிள்ளை விளையாட்டு? சிரிச்சது போதும், இறங்குல. இந்த மாதிரி இன்னொருத்தர் செஞ்ச அடிச்சு தொங்க விட்டுருவேன்.
இது வரைக்கும் நீங்க என்ன அடிச்சதில்ல, இனிமேலும் அடிக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அப்புறம் எதுக்காக இப்படி செஞ்ச?
கல்லுப்பட்டிக்கு போகணும், ஆத்தாள பாக்கணும்னு தான் கவலைப்படுறீங்களே தவிர என்ன பத்தி கொஞ்சமாவது நினைக்கிறீங்களான்னு பாக்கத்தான் இப்படி செஞ்ச. நிச்சயமா நான் கொடுத்து வச்சவதான்.
வடிவு, உன்னை கட்டிக்கிட்ட நிமிஷத்துல இருந்து கடைசி வரைக்கும் நீதான் ஆதரவுன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆனா என்னை வளர்த்தாளாக்குற ஆத்தா மேலேயே நினைப்போகுது. எல்லாம் சரியாயிடும்.
சரி வாங்க சாப்பிடலாம்.
எனக்கு பசிக்கல, நீ சாப்பிடு.
எனக்கும் பசிக்கல, வாங்க.
இப்படி தினமும் பாலை காய்ச்சி வச்சு ஏன் வீணாக்குற? இனி அவன் வரமாட்டான்.
அவ எப்ப வருவா வரமாட்டான்னு எனக்கு தெரியாதா? என்னமோ உன் சொத்தெல்லாம் கரைஞ்சு போற மாதிரி பேசுறியே. சினிமா போறவன் போயேண்டா.
ஆமா, சினிமா.
அப்பா
கும்பிட்டா என்ன பெரிய தேசிய ராஜா நினைப்பா? என்ன கேக்குற மச்சான்? நீ மலைய பத்தி சொன்னப்ப எனக்கு ஒரு நல்ல யோசனை வருது. கிழக்கே போகும் ரயில்னு ஒரு படம் வந்தது இல்ல, அதுல அடமழை பேஞ்சு ஊரே வெள்ளத்துல அடிச்சிட்டு போற நிலையில கன்னிகழியாத ஒரு பொண்ணு பிறந்த மேனிக்கு கொல்லிக்கட்டை எடுத்துட்டு ஊர்வலமா போனா.
ஆமா,
மழைய நிறுத்த கன்னிகழியாத ஒரு பொண்ணு ஊர்வலமா போனா, அதையே நீ திருப்பி போடு. மழைய வரவழைக்க கன்னிகழியாத ஒரு ஆம்பளை ஏன் ஊர்வலமா போக கூடாது?
போகலாங்க.
அப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்குது. தாய்க்கு பதிமூணாவது பிள்ளையா இருக்கணும், காலு உதயமாக இருக்கணும், கன்னி கிடையாதவனா இருக்கணும். அப்படி ஒருத்தன் எங்க கிடைக்க போறான்?
இங்கேயே கிடைப்பான். என் மச்சான் பதிமூணாவது புள்ளதான், இன்னும் கன்னி கழியாதவன் தான், கால் வழியா பிறந்தவன் தான். அதனாலதான் ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் இவங்கிட்ட வந்து சுழுக்கு எடுத்துக்கிறாங்க. மச்சான், இப்போதைக்கு வர்ண பகவான் நீ தான். நீ மனசு வச்சேன்னா தான் ஊருக்குள்ள மழை வரும்.
மானத்துக்காகத்தான் மனுஷன் வேட்டி கட்டுறான், அதையும் அவுத்துட்டு அமனமா ஊர்வலம் வர சொல்றியா? அது என்னால முடியாது.
நீங்க எல்லாம் சேர்ந்து என் முதலாளி அசிங்கம் பண்ண பாக்குறீங்களா?
இல்லன்னா லட்சணமா இருந்தாராக்கும்.
அவர் முடியாதுன்னா விட்டுடுங்களேன்.
ஏய், நீ சும்மாரு. உன்னையா ஊர்வலம் வர சொன்னாங்க?
ஆமா, இவர் சொன்னதோ நான் துணியை உருவி போட்டு வந்துருவேன். போய் வேலையை பாருங்க.
வனஜா, நீ வட வைக்கிறதோட இரு, ஊர் விஷயத்துல தலையிடாத.
முதலாளி, இவங்க சொல்றதெல்லாம் சுத்த பைத்தியக்காரத்தனம். இதுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்காதீங்க.
ஏய், கிட்ட வந்த வடைய வடகரி ஆக்கி போடுவேன். போய் அடுப்பு கவனி.
மச்சான், இந்த ஒன்ன மட்டும் நீ செஞ்சிட்டேன்னா இந்தியாவிலேயே நீதான் பெரிய தியாகி. அவன் நாட்டுக்காக உயிரையே விட்டான், அருமை மனைவியை விட்டான், சொத்து சுகத்தை விட்டான், புள்ள குட்டிய விட்டான், கடைசியா வந்த கப்பலையும் விட்டான்.
இலங்கையில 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 சிங்கள வெறியர்களால்.
யாரால? எதுக்காக? தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக. நீ என்னடான்னா பிறந்த ஊருக்கு தண்ணி வர்றதுக்காக ஒரு சின்ன சடங்கு செய்ய மாட்டேங்கிற. நீ எல்லாம் ஒரு தமிழனா?
அண்ணே, இந்த சந்தர்ப்பம் யாருக்கும் கிடைக்காது. சரின்னு சொல்லுங்க அண்ணே.
ஒத்துக்கடா.
சரின்னு சொல்லுங்க அண்ணே.
சரி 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 சரி.
ஒத்துக்கிட்டாரு.
அண்ணன் சர்க்கரை, அண்ணன் சர்க்கரை, அண்ணன் சர்க்கரை, சர்க்கரை அண்ணன்.
வாங்க வாங்க, வாங்க, வாங்க வாங்க.
ஏயா, என் முதலாளி வாய் செத்தவர்னு அவர் நிர்வாணமாக்கி ஊர்வலம் நடத்தி அசிங்கப்படுத்தினியே, மழை பெஞ்சதா?
எப்படி மழை பெய்யும்? செயற்க மழை கூட பெய்யாது. பதிமூணாவது புள்ளன்னு நம்பித்தான் நாம இந்த சடங்கை செஞ்சோம். இப்பதான் தெரியுது இந்த வேப்பல பதினஞ்சாவது புள்ளையாம். இவங்க அப்பா சிலோன்ல இருந்தப்போ இங்க பதிமூணு பதினாலும் பிறந்து போய் சேர்ந்துருச்சான். இந்த லட்சணத்துல மழை எப்படி பெய்யும்?
இத பாரியா, என் முதலாளி இல்லாத நேரத்துல இப்படி எல்லாம் பேசாத, மரியாதையா போயிடு.
என்னடி மரியாதை அது இதுன்னு ஏறிட்டே போற?
என்னடா மானாவரியா பேசிக்கிட்டே போற?
என்ன டா போட்டு பேசிட்டல்ல, நான் யாருன்னு காட்டண்டி உனக்கு.
நான் யாருன்னு காட்டுறேன்டா உனக்கு?
சும்மா சொல்லக்கூடாதா? கலங்கா டக்கரா இருக்குதா?
பொம்பளை நீ இவ்வளவு தூரம் போனா ஆம்பளை நான் எவ்வளவு தூரம் போவேன்?
ஊர் ஊரா கிழங்கு வித்து உன்ன மாதிரி எத்தனையோ பொறுக்கி பசங்களை பார்த்தவடானா, முடிஞ்சத பாரு.
டேய், அண்ணன் பயந்துட்டார்டா. ஆம்பளுக்கெல்லாம் கேவலம், இவனை சும்மா விடாதுங்க. இவருக்கு உத கிடைக்கிறதா இருந்தா ஓரம் கட்டிடுவாரு.
வீரைய மாதிரி வாய் சத்தவங்க பொண்டாட்டியா இருந்தா வேலையெல்லாம் காட்டுவாரு.
டேய், எங்க குடும்ப விஷயத்தை பத்தி இங்க பேசுனீங்க கொலை விழுகும்.
டேய், அடுத்து இந்த ஊர்ல ஒரு கொலை விழுதுன்னா அது அண்ணன் தான்.
ஏன்னா புருஷன் இல்லாத வீட்டுக்கு புழக்கடை பக்கம் போறவரு.
மச்சான், இவ ரொம்ப லொல்லு பிடிச்சுவோ. இப்படி ஒரு வேலைக்காரி நமக்கு தேவையா?
யோ, வேலைக்காரி அப்படி இப்படின்னு பேச நாக்கு அறுத்து போடுவேன்.
ஆ, வேலைக்காரி இல்லாம பின்ன இந்த வீட்டுக்காரியா?
இதுதான் உனக்கு கடைசி. இன்னொரு தடவை என்னோட பேச்சுக்கு நீ வந்த பெசஞ்சு விட்டுருவேன். ஆமா.